ஒன்றின் கழிவு ஒன்றின் உணவுன்னு தேவையில்ல, ஒன்றின் ஒரு ஜீவனம் இன்னொரு ஜீவனத்துக்கு ஆகலாம். செடியை வந்து ஒரு முயல் சாப்பிடும் அப்படியே மாதிரி. இது வந்து ஒரு இங்கிலீஷ்கார ஒரு டெஃபினிஷன் எழுதணும். Transfer of energy from the source in plants through a series of organisms by the repeated process of eating and being eaten is called as food chain அப்படின்னு எழுதணும். அந்த காலத்துல எழுபத்தி எட்டுல என்னுடைய ஒரு மாணவருக்கு சென்னை மெயின் சிட்டில, சும்மா சென்னை சிட்டி சுற்றி இருக்கிற இடத்துல இருபத்தஞ்சு வகை மண் இருக்கு ஐயா. இங்க இந்த தோட்டத்துல நீங்க வாசல்ல இருந்து கடைசி போற வரைக்கும் எத்தனை வகை மண் இருக்கும் நமக்கு தெரியாது. இவருடைய தோட்டத்துல நடக்கிற பயிர் உங்க தோட்டத்துல அதே மாதிரி நடக்குங்கிற எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால தயவு செய்து எந்த ஒரு தலைவரையும் ஃபாலோ பண்ணாதீங்க பிளீஸ். ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானி. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கங்க, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கங்க, குழந்தைங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி நீங்க ஒரு சிஸ்டம் உருவாக்கணும். அப்பதான் உங்களால முன்னேற முடியுமே தவிர அவர் செஞ்சாரு நான் செஞ்சேன் எனக்கு வரல அந்த பேச்சே வரக்கூடாது. புரியுதா ஐயா? அதே மாதிரிதான் பல சிஸ்டம் இருக்கு. பெர்மாகல்ச்சர் இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம பயோடைனமிக் ஃபார்மிங் இருக்கு, ஆர்கானிக் ஃபார்மிங் இருக்கு, ஜீரோ பட்ஜெட் இருக்கு, நேச்சுரல் ஃபார்மிங் இருக்கு. எல்லாத்தையும் தூக்கி நீ உன் இஷ்டம். எனக்கு அந்த ஜெட்பிஎன்எஃப்ல ஏதோ ஒரு பானி அம்ருத் பானிங்கிறானே யூஸ் பண்ணிக்க. அந்த பயோடைனமிக்ல பிடி ஃபைவ் ஜீரோ ஒன் கொம்பு மாட்டு கொம்பு உரம் சொல்றாங்க, எடுத்துக்க எடுத்துக்க. இங்க ஆர்கானிக் ஃபார்மிங்ல பஞ்சகவ்யம் நல்லா இருக்குங்கிறாங்களே, எடுத்துக்கோ. உன் இஷ்டம் ஐயா. தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. You use your own knowledge, your own creativity for your own ecosystem. ஒவ்வொரு ஈகோ சிஸ்டமும் வித்தியாசமானது, ஒவ்வொரு ஈகோ டைப்பும் வித்தியாசமானது, தெரிஞ்சுக்கணும். ஒரு காமன் சென்ஸ் எனக்கு என்ன சொல்றேன்னா, இது ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். மாட்டை வாக்கிங் கூட்டின்னு போங்க, மாட்டை வாக்கிங் கூட்டின்னு போங்க. சாணி போடும், சாணி அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. அந்த சாணி ரெண்டு மூணு நாள்ல காஞ்சி வறட்டியா மாறிட்டுன்னா உங்க மண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஈரப்பதம் கிடையாது, கிருமிகள் கிடையாது, நுண்ணுயிர் கிடையாது. சாணி அப்படியே தூள் தூளா உடைஞ்சி புட்டு மாதிரி ஆகி போச்சுன்னா உங்க மண்ணு ஃபர்ஸ்ட் கிளாஸ். நீங்க யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, அப்படியே நடந்து போங்க. உங்களை இப்ப இறைவன் வந்திருக்கிறாரு, அவர் வந்து படம் ஏதாவது காமிச்சாருன்னா நல்லா இருக்கும். உங்களை நான் அப்புறம் பார்க்கும்போது அவர் பண்ணையில பாத்தீங்கன்னா நிறைய மரங்கள்ல வந்து மரப்பாசை இருக்கும். லைச்சன்ஸ் அப்படின்னுவாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கன்ஸ், எல்ஐசிஹெச்இஎன்எஸ், எல்ஐசிஹெச்இஎன்எஸ், மரப்பாசை அப்படின்னுவாங்க தமிழ்ல. நீங்க எங்க மரங்கள்ல லைக்கன்ஸ் பாத்தீங்கன்னா அங்க பொல்யூஷன் இல்லைங்கிறது அர்த்தம் உங்களுக்கு கன்ஃபார்ம். இப்போ பிரிட்டோரா சொல்லும் போது இங்க வந்து இந்த பாலாறுல பிரச்சனை இருக்குன்ட்டு, அந்த பாலாறு பிரச்சனை உங்களுக்கு இங்க லைக்கன்ஸ் இருக்காது.
புரியுதுங்களா? ஸோ அந்த லைக்கன்ஸ் இருக்குன்னா பொல்யூஷன் ஃப்ரீ என்வாயர்மெண்ட் கொஞ்சம் உள்ளார போனீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். போய் பாருங்க நீங்க. அதுக்கு தயவு செய்து அதுலேயும் கண்ணு வைங்க. ஐயா எனக்கு பூச்சி நிறைய வருது, இதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? யாருக்கிட்ட கேட்கலாம்? உங்ககிட்ட அருமையான பேராசிரியர் இருக்கிறார், ப்ரொஃபசர். ஒவ்வொரு கிராமத்துல பெரிய ப்ரொஃபசர் யார் தெரியுங்களா? ஆட்டுக்குட்டி ப்ரொஃபசர் கோட். இந்த ப்ரொஃபசர் கோட்டை வந்து ஒரு வாக்கிங் கொண்டு போங்க. அவர் சாப்பிட்றத விட்டுருங்க. அவர் ஏதாவது ஊஹூன்னு சொன்னாரு வைங்க, அதை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த இலை, அந்த மாதிரி ஒரு அஞ்சு இலை எடுத்து நல்லா கசக்கி தண்ணியில நல்லா ஊற வச்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து கோமியத்தை கலந்து அடிங்க. Broad spectrum pest repellent ready. இப்போ அந்த செடி இருக்கு பாருங்க, ஆடா தொடா. பேரு எங்கிருந்து வந்தது? ஆடு தொடாதது. புரியுதா ஐயா? அஞ்சு செடி இந்த மாதிரி நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற செடி பிராட் ஸ்பெக்ட்ரம் பெஸ்ட் ரிப்பலண்ட். மூணாவது, சார் நான் சின்ன தோட்டம் வச்சிருக்கிறேன். இப்போ பிரிட்டோ சொன்னார் நிறைய காய்கறி எல்லாம் போடுங்க, இதுக்கு நீங்க வெளியே வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்துல நம்மாழ்வார், பெர்னாடு நாங்கெல்லாம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல உட்காந்து டிசைட் பண்ணும்போது ஒரு இயற்கை விவசாயிய கெமிக்கல் ஷாப்ல இருந்து விட்ரா பண்ணி இண்டிபெண்ட் ஆக்கணும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். நம்ம அந்த காலத்து ஆளுங்க. இப்போ வந்து இயற்கை விவசாயி அங்கிருந்து எடுத்து இன்னொரு பிசினஸ் தயாரிக்கலாமான்னு பார்க்கணும். அது தப்பு. புரியுதா ஐயா? அங்கதான் லீசாங்கிற காம்போனன்ட் வருது. Low external input sustainable agriculture. எல்லாமே என் வயல்ல இருக்காது, கொஞ்சம் வேணா நான் வெளியில இருந்து வாங்கிக்கிறேன், அது வேற விஷயம். ஸோ லீசா காம்பனன்ட் நீங்க பண்ணுங்க. இந்த வாழைப்பழம் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா, நம்ம பழக்கம், ரைட்? அந்த தோல் மட்டும் எடுத்து ஒரு ஒரு பாட்டிலில் போட்டுருங்க, பிளாஸ்டிக் பாட்டிலில். தண்ணி ஒரு நாலு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அதில் தண்ணியை ஊற்றி ஒரு நாலு நாள் அதுலேயே அழுக வச்சிருங்க. வடிகட்டி மேலே எடுங்க. அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி அடிங்க. அருமையான potassium, calcium, everything goes to your soil. வேற எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு, ரைட்? அதே மாதிரி இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஆம்லெட் கடை, முட்டை ஓடு, முட்டை ஓடு எடுங்க, நல்லா உடைச்சிருங்க. உடைச்சிட்டு ஒரு இந்த கடலை வறுப்பாங்க இல்லையா, லைட்டா சட்டி வச்சு லைட்டா அப்படியே அப்படியே வறுத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஜவ்வு காஞ்சிடும். அந்த ஓடு கொஞ்சம் லைட் எல்லோவாயிடும். அது ஒரு பாட்டிலில் போட்டு இந்த வினேகர் இருக்கு பாருங்க, அது அது மேலே ஊத்துங்க. இது வந்து ஒரு இன்ச்சுக்கு இருக்குன்னா அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு வினேகர் நிற்கணும். ஒரு ரெண்டே நிமிஷத்துல புடு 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 பபிள்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு முட்டையோட கால்சியம் கார்பனேட், இது அஸ்டிக் ஆசிட், உடனே எல்லாம் பபிள்ஸ் வரும். ஒரு ஒன்றரை நாள்ல இதுல இருக்கிற சத்தெல்லாம் அதுல போயிடும். அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து தண்ணியில கலந்து திரும்பி அடிங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வைங்க, அளவுக்கு மீறினால் இயற்கை விவசாயம் தானே அப்படின்ட்டு நிறைய கொட்டாதீங்க, வீணா போயிடுவீங்க. ஆனால் அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. முடிவா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன்.
குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. அதுக்கு வந்து வெறும் டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், கம்ப்யூட்டர் படிக்கணும், இதை மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு எது படித்தாலும் வேலை கிடையாது, ஆனால் எது படித்தாலும் வேலை உண்டு. எந்த அளவுக்கு எந்த சப்ஜெக்ட் அழகாக படிக்கிறாங்களோ அதுதான் முக்கியம் வாழ்க்கையில. நான் படித்தது விலங்கியல், நான் ஒரு விலங்கு, ரைட்? நான் படித்தது விலங்கியல் தான். இன்னைக்கு எங்கேயோ போய் சேர்ந்துட்டோம் நாங்களும், புரியுதுங்களா? அதனால வாழ்க்கையில குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க, உணவு நல்லா சாப்பிடுங்க. உணவுல வந்து சிவராமன் சொன்னாரு, நல்ல கலர்ட் ஃபுட் சாப்பிடுங்கன்னாரு. அதுக்கு அர்த்தம் ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, புரியுதுங்களா? ஆர்டிஃபிஷியல் கலர் கிடையாது, நேச்சுரல் கலரா இருக்கணும். போகும்போது ஒரே ஒரு வார்த்தை, இந்த ரவா இருக்கு இல்லையம்மா, அதுல உப்பு போட்டு சமைச்சா என்னம்மா பேரு? உப்புமா. அது எவன் கண்டுபிடிச்சாலும் தெரியாது ராஜா. வீட்டுல சமைச்சு போட்டு உயிர் எடுப்பாங்க. சர்க்கரை போட்டு சமைச்சா என்னங்க பேரு அதுக்கு? கேசரி. ஏன் கேசரி மட்டும் வெள்ளையா இருந்தா உங்க தொண்டையை விட்டு இறங்காதா? இறங்குமா இறங்காத ஐயா? இன்னைக்கு விற்கிறது கேசரி பவுடர் கிடையாது, ஒரு மோசமான ரசாயன பவுடர். நீங்க வீட்டுல சமைக்கிறது கேசரி கிடையாது, கேன்சரி. ஸோ இன்னிலேருந்து உங்க வீட்டில் தயவு செய்து கேசரி இனிப்பா சாப்பிடுங்க, ஆனா வெள்ளையா வச்சு சாப்பிடுங்க. கலர் சேர்க்கணும்னா மஞ்சத்தூளோ குங்குமமோ கேரமலோ சேர்க்குங்க, தவிர கடலை விற்கிற இந்த தூளை வாங்கி உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. வருங்காலத்து குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க, சோஷியல் லைஃப்ல கொண்டு வாங்க, டாலரன்ஸ் கொண்டு வாங்க, and grow very well and be happy. Thank you very much for this opportunity. Thank you.